கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமுல் லத்தாத் யஅனி அல் மௌத். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உங்களுடைய உலக இன்பங்களை முறியடிக்கக்கூடிய, உலக இன்பங்களை முறியடிக்கக்கூடிய, தகர்த்து எறியக்கூடிய மரணத்தை அதிகமாக நீங்கள் நினைவு கூறுங்கள். என்ன சொன்னார்கள்? மரணத்தை அதிகமாக நீங்கள் நினைவு கூறுங்கள். யாருடைய உள்ளத்திலே மரணத்துடைய சிந்தனை, மரணத்துடைய நினைவுகள் இருக்கிறதோ அவர்களுடைய வாழ்க்கை அல்லாஹுவை நோக்கிய வாழ்க்கையாக, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை நோக்கிய வாழ்க்கையாக இருக்கும். யாருடைய உள்ளத்திலே சிந்தனைகளிலே மரணத்துடைய நினைவுகள், சிந்தனைகள் குறைவாக இருக்கிறதோ அல்லது அறவே இல்லையோ அவர்களுடைய வாழ்க்கை இந்த உலக இன்பங்களோடு, உலகத்துடைய செல்வத்தோடு, வசதியான வாழ்க்கையோடு, ஆடம்பரங்களோடு, பாவங்களோடு, குற்றங்களோடு சேர்ந்திருக்கும். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், உங்களுடைய உலக இன்பங்களை முறியடிக்கக்கூடிய மரணத்தை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கை, இந்த பூமியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்த இந்த உலக வாழ்க்கை ஒரு முடிவுடைய வாழ்க்கை தான். இந்த உலகத்திலே வாழ்ந்த நல்லவர்களாக இருந்தாலும், இந்த உலகத்திலே வாழ்ந்த உயர்ந்தவர்களாக இருந்தாலும், இந்த உலகத்திலே வாழ்ந்த அல்லாஹ்வுடைய பாதைக்காக தங்களுடைய உயிரையும் பொருளையும் அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், உலகத்திலே அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்ட நபிமார்களாக இருந்தாலும், ரசூல்மார்களாக இருந்தாலும், உலகத்திலே பாவம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், அல்லாஹ்விற்கு இணையாக தங்களை ஆக்கிக் கொண்டவர்களாக இருந்தாலும், உலகத்திலே நல்லவர்களாக, கெட்டவர்களாக, பாவிகளாக எல்லோரையும் இது குறித்துவிடும். எல்லோருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக ஒரு நாளில் மரணத்தை வைத்திருக்கிறான். இந்த மரணம் ஒரு நாளில் நிச்சயமாக எல்லோரையும் சென்றடையத்தான் போகிறது. இதில் யாரும் விதிவிலக்கு கிடையாது. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் இந்த பூமியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவருக்கு நிரந்தரமாக உலக வாழ்க்கையை கொடுப்பதற்கு அல்லாஹ் நாடி இருந்தால் அதற்கு மிக மிக தகுதியானவர் யார்? அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவர்களுக்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இன்னக மையத்துன் வ இன்னஹும் மையத்துன். நபியே, நீங்களும் மரணிக்கத்தான் போகிறீர்கள், அவர்களும் மரணத்தை எய்தத்தான் போகிறார்கள். அல்லாஹுடைய தெளிவான வசனம் கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மரணத்தை இந்த உலகத்திலே ஒரு பொதுவான ஒரு நியதியாகவே ஆக்கியிருக்கிறான். குல்லு மன் அலைஹா ஃபான் வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சூரத்துர் ரஹ்மானுடைய வசனத்திலே தெளிவாக சொல்கிறான், உலகத்திலே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எல்லா பொருட்களும் மரணமாகிவிடும். அல்லாஹுவை தவிர அல்லாஹ் எத்துணை மலக்குகளை படைத்தானோ, எத்துணை ஜின்களை படைத்தானோ, எத்துணை எத்துணை உயிரினங்களை ஜீவராசிகளை உலகத்திலே படைப்புகளை படைத்தானோ, அல்லாஹுவை தவிர அல்லாஹ் படைத்த எல்லா படைப்புகளும் ஒரு நாள் நிச்சயமாக அழிந்தே தீரும். குல்லுமன் அலைஹா ஃபான். அல்லாஹுடைய மிக பயங்கரமான எச்சரிக்கையை சொல்லக்கூடிய வசனம் கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பாக அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சூரத்துல் ஆல இம்ரானுடைய நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே அதைத்தான் தெளிவாக சொல்கிறான். கால தஆலா குல்லு மன் அலைஹா ஃபான் குல்லு நஃப்ஸின் ஸாஇகத்துல் மௌத். அல்லாஹ் சொல்லுகிறான், கால தஆலா, நிச்சயமாக இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லா ஆத்துமாக்களும் மரணத்தை சுவைத்தே தீரும். மரணத்தை குல்லு நஃப்ஸின் ஸாஇகத்துல் மௌத், ஸாஇகா, மரணத்தை நிச்சயமாக எல்லா ஆத்துமாக்களும் சுவைத்தே தீரும். அல்லாஹ் சொல்கிறான். இந்த மரணம் எங்கே வந்தடையும், எப்போது அடையும்? அல்லாஹ் சொல்கிறான், கால தஆலா ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷய்யதா. நீங்கள் பலமான ஒரு இரும்பு கோட்டையை கட்டிக்கொண்டு உங்களை காப்பதற்காக நீங்கள் அதற்குள் சென்று உங்களை காத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் அங்கேயும் உங்களை மரணம் சந்த உங்களை மரணம் சந்திக்க வரும். ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து, இந்த மரணம் உங்களை சந்திக்க வரும். அல்லாஹ் சொல்கிறான், கால தஆலா குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும். எந்த மரணத்தை கண்டு நீங்கள் விரண்டு ஓடுகிறீர்களோ, எந்த மரணத்தை கண்டு நீங்கள் பயப்படுகிறீர்களோ, ஃபஇன்னஹு முலாகீக்கும், அந்த மரணம் நீங்கள் எங்கே சென்றாலும் உங்களை வந்தடையும், உங்களை சந்திக்க வரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய மரணத்தை வைத்திருக்கிறான். எப்போது நீங்கள் பிறக்கிறீர்களோ அப்போதிருந்து உங்களுடைய மரணத்துடைய தேதி வரை இந்த மரணம் உங்களை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹுடைய நியதி எப்போது இருக்கிறதோ அப்போது அந்த மரணம் உங்களை பிடித்துக் கொள்ளும். அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு பிறகு சும்ம துரத்தூன இலா ஆலிமில் கைபி வஷ்ஷஹாதா, மறைவானவற்றையும் வெளிப்படையா வெளிப்படையானவற்றையும் அறியக்கூடிய அல்லாஹ்விடத்திலே அதற்கு பிறகு நீங்கள் கொண்டு செல்லப்படுவீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் செய்தவற்றை உங்களுக்கு அறிவிப்பான் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், வலிகுல்லி உம்மத்தின் அஜல், இந்த உலகத்திலே பிறந்த எல்லா சமுதாயத்தவர்களுக்கும் எல்லோருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நியதியை, ஒரு நாளை வைத்திருக்கிறான். ஃபஇதா ஜாஅ அஜலுஹும், அந்த நாள் அந்த தவணை வந்துவிட்டால் லா யஸ்தகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். ஒரு நிமிடத்தை கூட அல்லாஹ் முற்படுத்தவும் மாட்டான், பிற்படுத்தவும் மாட்டான். யாராக இருந்தாலும் சரி, நபிமார்களை தவிர அவர்கள் மட்டும்தான் மரணத்தை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு கொடுக்கப்பட்டவர்கள். நபிமார்கள் மட்டும்தான் தங்களுக்கு மரணம் எப்போது வர வேண்டும் என்று தேர்ந்தெடுக்க வாய்ப்பு கொடுக்கப்பட்டவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் உலகத்திலே நபிமார்களை தவிர மற்ற எல்லோருக்கும் மரணத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நியமித்து விட்டால், முடிவு செய்து விட்டால், ஒரு நிமிடத்தை அது முற்படுத்தவும் மாட்டாது, பிற்படுத்தவும் மாட்டாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரணத்தை வரும் பொழுது என் ஊரிலே சென்று நான் மரணம் அடைகிறேன் அல்லது மக்காவிலே சென்று மரணம் அடைகிறேன் என்று மரணத்தை தள்ளி போட முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நியமித்த அந்த நேரம், நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறித்த அந்த நாள், அந்த நேரம் வந்துவிட்டால் கண்ணியத்துக்குரியவர்களே, அழைப்பவர் அழைப்பார். அந்த அழைப்பிற்கு நிச்சயமாக நாம் பதில் கொடுத்தே ஆக வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படித்தான் இந்த மரணத்தை வைத்து இருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மரணம் ஒருவருக்கு எப்போது ஏற்படும், எந்த இடத்திலே ஏற்படும், எந்த சூழ்நிலையிலே ஏற்படும், இந்த கல்வியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை தவிர இந்த பூமியிலே யாரும் அறிய முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் லுக்மானுடைய வசனத்திலே தன்னிடத்திலே விசேஷமாக ஐந்து ஞானங்கள் இருப்பதாக சொல்கிறான். எத்துணை கல்விகள்? எத்துணை கல்விகள்? ஐந்து கல்விகள் தன்னிடத்திலே விசேஷமாக இருப்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அதிலே இரண்டு முக்கியமான நாம் பார்க்க வேண்டிய கல்வி என்னவென்றால், அல்லாஹ் சொல்கிறான், வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா. அந்த ஆத்துமா நாளை என்ன செய்யும், நாளை என்ன சம்பாதிக்கும் என்று அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. வமா தத்ரி நஃப்சும் பி ஐ அர்தின் தமூத். அல்லாஹ் அக்பர். அந்த ஆத்மா எந்த ஒரு ஆத்மாவும் அறிய முடியாது அந்த ஆத்மா எந்த இடத்திலே மரணமாகும் என்று. அந்த ஆத்மா எந்த இடத்திலே மரணமாகும் என்று. இந்த நாட்டிலே இருக்கிறோம், வெளியூர் நம் நாட்டிலிருந்து பயணமாகி அல்லாஹ் இந்த நாட்டிலே மரணத்தை வைத்திருக்கலாம். அல்லது இந்த நாட்டிலிருந்து கிளம்பி அன்றுதான் ஊருக்கு சென்றிருப்போம், அல்லாஹ் அங்கே மரணத்தை வைத்திருக்கலாம். அப்போதுதான் விமானத்திலே ஏறி இருப்போம், அல்லாஹ் அப்போதுதான் மரணத்தை வைத்திருக்கலாம். அப்போதுதான் வாகனத்திலே பயணம் செய்வோம், அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரணத்தை வைத்திருக்கலாம். அல்லாஹுவை தவிர அந்த ஆத்மா எந்த இடத்திலே, எந்த நேரத்திலே, எந்த சூழ்நிலையிலே, எந்த காலத்திலே மரணமாகும் என்ற செய்தியை அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. எந்த டாக்டரும் முடிவு செய்ய முடியாது, எந்த இராணுவ பட்டாளங்களும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. எந்த உலகமெல்லாம் சேர்ந்தாலும் அல்லாஹ் நியமித்த நேரத்தை ஒரு நிமிடம் தள்ளி போடவும் முடியாது, ஒரு நிமிடம் முற்படுத்தவும் முடியாது. அல்லாஹ் அருள் செய்வானாக, அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மரணம் ஒருவனை வந்தடைவதற்கு குறிப்பாக மூமின்கள் என்பவர்கள், அல்லாஹுவை அஞ்சியவர்கள் என்பவர்கள், அல்லாஹுவின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டவர்கள் என்பவர்கள் இந்த மரணத்தை நேசிப்பார்கள். இந்த மரணத்தை நேசிப்பார்கள், விரும்புவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னார்கள். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள் தங்களுடைய புத்தகத்திலே நாலாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு. யார் அல்லாஹுவை சந்திக்க விரும்புகிறார்களோ, யார் அல்லாஹுடைய சந்திப்பை விரும்புகிறார்களோ அவர்களை சந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறார். சுப்ஹானல்லாஹ். யார் அல்லாஹுவை சந்திக்க விரும்புகிறார்களோ அவர்களை சந்திக்க வேண்டும் என்று யார் விரும்புகிறார்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புகிறான். வமன் கரிஹ லிகா அல்லாஹி கரிஹ அல்லாஹு லிகாஅஹு. யார் அல்லாஹுவின் சந்திப்பை வெறுக்கிறார்களோ அவர்களுடைய சந்திப்பையும் அல்லாஹ் வெறுக்கிறான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்த பிறகு கேட்டார்கள், ஃபகுல்து யா நபியல்லாஹ் அகராஹியத்துல் மௌத் ஃபகுல்லுனா நக்ரஹுல் மௌத். அல்லாஹ்வுடைய தூதரே, மரணத்தை வெறுப்பதையா நீங்கள் சொல்கிறீர்கள்? நாங்கள் எல்லோருமே மரணத்தை வெறுக்கிறோமே, மரணம் எங்களை இப்போது வந்தடைய கூடாது என்பதை நாங்கள் விரும்புகிறோமே, நாங்கள் வெறுக்கிறோமே, அதையா அல்லாஹ்வுடைய தூதரே சொல்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், ஃபகால லைஸ கதாலிக். ஆயிஷா அவர்களே, அது அப்படி அல்ல. வலாக்கின்னல் முஃமின, மூமினுக்கு எப்படி தெரியுமா? இதா புஷ்ஷிர பிரஹ்மத்தில்லாஹ் வ ரிദ്വാனிஹி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பற்றி, அல்லாஹ்வுடைய அருளை பற்றி, அல்லாஹ்வுடைய சொர்க்க வாழ்க்கையை பற்றி சொல்லப்பட்டால் அஹப்ப லிகா அல்லாஹ், அதை பற்றி கேள்விப்பட்டாலே அல்லாஹ்வை சந்திப்பதை விரும்புவான், அல்லாஹ்வை சந்திப்பதை விரும்புவான், அந்த நாளை அந்த வாழ்க்கையை அடைவதை விரும்புவான். அப்படி அவன் அதை விரும்பும் பொழுது அல்லாஹும் அவனை சந்திக்க விரும்புகிறான். வ இன்னல் காஃபிர, நிச்சயமாக காஃபிர்கள் தான், இதா புஷ்ஷிர பிஅதாபில்லாஹ், அல்லாஹ்வுடைய அதாபை பற்றி, வேதனையை பற்றி அவர்களுக்கு நற்செய்தி சொல்லப்பட்டால், வஸஹத்து, அல்லாஹ்வுடைய கோபத்தை பற்றி சொல்லப்பட்டால், கரிஹ லிகா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய சந்திப்பை வெறுக்கிறான், அந்த வேதனையை அடைவதிலிருந்து வெறுத்து ஒதுங்குகிறான். வ கரிஹ அல்லாஹு லிகாஹு, அவனை சந்திப்பதையும் அல்லாஹ் வெறுக்கிறானா விரும்புகிறானா? அல்லாஹ் வெறுக்கிறான் என்று பதில் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, யோசித்து பாருங்கள், நாம் அல்லாஹுவை சந்திக்க விரும்புகிறோமா? நம்மை மரணம் வந்தடைவதை நாம் விரும்புகிறோமா? மரணத்தை நேசிக்கக்கூடிய கூட்டமாகவா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய அரசர்களுக்கு அறிவிப்பு செய்தார்கள், நாங்கள் யார் தெரியுமா? இன்ன மஇய கௌமன் யுஹிப்பூனல் மௌத கமா துஹிப்பூனல் ஹம்ர வல் ஹயாத. ருஸ்துமே, நீ உலகத்தையும் மதுவையும் நேசிப்பது நேசிக்கக்கூடிய கூட்டத்தை வைத்திருப்பதை போன்று உலகத்தையும் மதுவையும் நேசிக்கக்கூடிய கூட்டத்தை வைத்திருப்பதை போன்று நாங்கள் மரணத்தை நேசிக்கக்கூடிய கூட்டத்தை வைத்திருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். எப்படிப்பட்ட அறிவிப்பு பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அருள் செய்வானா.